உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பன்னிரெண்டாம் ஞாயிறு இரண்டாம் ஆண்டு முதல் வாசகம் யோபு இயல் முப்பத்தி எட்டு இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் எட்டு முதல் பதினொன்று முடிய. உலகில் துன்பங்கள் ஏன்? நல்லவர் துன்புற தீயவர் வசதியுடன் வாழ்வதன் ரகசியம் யாது என்ற வினாவுக்கு விடைக்கான கற்பனை நயத்துடன் எழுதப்பட்ட நீதி நூல் யோபு ஆகமம். யோபு வசதியுடன் வாழ்ந்தவர், என்றும் இறைப்புகழ் பாடியவர். எல்லாம் இழந்தால் இறைவனை தூற்றுவார் என்பது சாத்தானின் வாதம். எல்லாம் இழந்தால் இறைவனை தூற்றுவார் என்பது சாத்தானின் வாதம். அவரை சோதித்தறிய அனுமதி அளிக்கப்படுகிறது. துன்பத்திலும் துதிப்பாடி பொறுமையின் வடிவாய் திகழ்ந்த ஒரு மகானை யோபுவில் காண்கிறோம். துன்பத்தின் எல்லையை கண்டார் யோபு. யோபு தன் மக்களை இழந்தார். செல்வமெல்லாம் அழிந்தது. தொழுநோயால் பீடிக்கப்பட்டு மனைவியால் ஏழப்பட்டு குப்பை மேட்டில் கிடந்தார். துன்பத்திற்கு காரணம் பாவம். நீ இப்பொழுது துன்புறுகிறாய், ஆகவே நீ பாவம் செய்திருக்க வேண்டும் என்று நண்பர்கள் கூறுகின்றனர். நான் பாவம் செய்யவில்லை, என் மனமே அதற்கு சாட்சி. நான் அநியாயமாக தண்டிக்கப்பட்டுள்ளேன், இறை ஞானத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சலிப்படைகிறார் யோபு. இயற்கையின் இயல்பினை அறிய முடியாத மனிதன் படைப்பாளரின் செயல்பாட்டினை, அவரது ஞானத்தை எப்படி அறிய முடியும் என்று எதிர்வினா விடுக்கிறார் இறைவன். நீல கடலை படைத்து குழந்தையை துணியால் போர்த்துவது போல் மேகத்தை அதற்கு ஆடையாக அளித்து பாதுகாப்பவர் இறைவன். குழந்தை வளர்ந்து ராட்சச உருவெடுத்து தீமை புரிவது போல் கடல் கொந்தளித்து உலகை அழிக்காதிருக்க அதற்கு எல்லை வகுத்து, இதற்கு மேல் நீ செல்லக்கூடாதென ஆணையிட்டவரும் கடவுள்தான்.
நெருப்பும் நீரும் ஆக்கும் சக்தியாகவும் அழிக்கும் சக்தியாகவும் செயல்படுவதை அறிய இயலாத மனிதன் இறைஞானத்தை குறை கூறுவது எவ்வளவு பேதமை என்ற உண்மையை யோபு உணரும்படி செய்கிறார். எனவே இறைவனின் செயல்களில் குறை காண்பதை மனிதன் தவிர்க்க வேண்டும் என்ற மறை உண்மையை நாம் உணர வேண்டும். இன்பமும் துன்பமும் இவ்வுலகில் கலந்தே காணப்படுகின்றன. இன்பத்தை நாம் மகிழ்வுடன் வரவேற்பது போல துன்பத்தையும் ஏற்க வேண்டும் என்ற உண்மையை இறைவன் உணர்த்துகின்றார். துன்பம் ஏன்? முற்பிறவியில் நாம் செய்த தீமையே துன்பத்திற்கு காரணம் என்பர் சிலர். நன்மையை நல்ல ஆவியும் தீமையை தீய ஆவியும் தோற்றுவிக்கின்றன என்பர் வேறு சிலர். இறைவன் நன்மைத்தனத்தின் வடிவு, அவரிடமிருந்து தீமை வர முடியாதென்பது மறுக்க முடியாத உண்மை. பாவத்தின் விளைவே தீமை. இறைவனின் கட்டளையை முதல் மனிதன் மீறியதால் உலகில் சாவு புகுந்தது. சாவுடன் கூடிய அனைத்து தீமைகளும் பாவத்தின் விளைவுகள். பாவத்தின் கூலியாகிய மரணத்தையே தழுவி கடவுள் குமாரன் பாவத்தின் மீது வெற்றி கொண்டார். சிலுவை மீட்பின் கருவியாகிறது. நமது வாழ்விலும் துன்பங்கள் மீட்பின் கருவியாகின்றன. துன்ப வேளையில்தான் மனிதன் இறைவனை நினைக்கிறான், அவரிடம் சரண் அடைகின்றான். மரணத்துக்கு பின்னர் தன்னிலை என்ன என்பதை எண்ணி பார்க்கின்றான். எனவே துன்பங்கள் விண்ணக வாழ்வை நமக்கு நினைவு கூறும் எச்சரிக்கைகளாகின்றன. வேதனையின் முழு விளக்கத்தை சிலுவையில்தான் காண முடியும். சிலுவையை பற்றிய ஞானத்தை அறியாத யோபு இறைவனின் ஞானத்தை ஏற்க தயங்கியது உண்மை. ஆனால் இறுதியில் அவரோ ஆண்டவரின் திட்டத்திற்கு அடிபணிந்தார். நீர் எல்லாம் செய்ய வல்லவர் என்பதையும் எந்த திட்டமும் உம் ஆற்றலுக்கு அப்பாற்பட்டதன்று எனவும் நான் அறிவேன். நம்மை தொடர்ந்து வரும் துன்பங்களில் சோதனைகளில் இறைவனின் கரத்தை காண்கின்றோமா? நமது துன்பங்கள் மீட்பின் கருவிகள் என்பதை உணர்கின்றோமா?
இரண்டாம் வாசகம் இரண்டு கொரிந்தியர் இயல் ஐந்து இறைவாக்கியங்கள் பதினான்கு முதல் பதினேழு முடிய. பவுல் மனம் மாறும் முன் கிறிஸ்துவை ஊன கண் கொண்டு மட்டுமே பார்த்தார். கழுமரத்தில் மாண்டவர் மெஸ்ஸியாவாக மீட்பராக இருக்க முடியாதென்பதே அவரது கணிப்பு. எனவே தான் கிறிஸ்துவையும் அவரது திருச்சபையையும் ஒழித்துவிட பவுலடியார் முயன்றார். ஆனால் ஆண்டவரால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட பின்னர் பவுலின் கண்ணோட்டம் மாறிவிட்டது. தன் உள்ளத்தை கவர்ந்து தனக்கு நல்வழி காட்டியவர் நாசரேத்தூர் நாயகன் என்பதை உணர்ந்தார். தான் புது படைப்பு ஆகிவிட்டதை நன்றியுடன் குறிப்பிடுகின்றார். அன்பு ஆட்கொள்கிறது. கிறிஸ்துவின் அன்பின் ஆழத்தையும் நீளத்தையும் அகலத்தையும் அளந்தறிய முடியாது. நாம் பகைவர்களாய் இருந்தபோதும் தன்னையே நமக்காக பலியாக்கிய அன்பு இது. இதுவே பவுலடியாரின் மறைபரப்பு பணியின் ஆதாரமும் தூண்டுகோலும். இயேசு எனக்காக தன்னையே பலியாக்கினார் என்று உள்ளம் உருகி கூறுகிறார். கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், எனவே இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார் என்று இறைமகனோடு ஐக்கியமாகி விடுகின்றார் பவுலடியார். கலாத்தியர் இரண்டு பத்தொன்பது இருபது. நேர்மையாளருக்காக ஒருவர் தன் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம்மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ரோமையர் ஐந்து ஆறு எட்டு. கிறிஸ்து நம் அனைவர் சார்பிலும் மரித்ததால் நாமும் அவருடன் மரிக்கிறோம். தம்மில் தம் அனைவரையும் தம்மில் நம் அனைவரையும் இணைத்து நமது பாவ பலியானார் இயேசு. எனவே இயேசுவின் பலி நம் அனைவரின் பலி. அவரது மரணம் நம் அனைவரின் மரணம். கிறிஸ்துவின் மரணத்தில் ஒன்றிக்கும் நாம் அனைவரும் அவரது உயிர்ப்பிலும் பங்கு பெறுகிறோம். கிறிஸ்துவோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு வாழ்வோம் என்பது நமது நம்பிக்கை. ஆறு எட்டு.
கிறிஸ்து தனக்காக வாழவில்லை, நமக்காக வாழ்ந்தார், பலியானார். நாமும் அவரை பின்பற்றி நமக்கென வாழாது பிறர்க்கென வாழ்ந்தாக வேண்டும். புதிய படைப்பு. கிறிஸ்துவை இரு கோணங்களில் அறியலாம். யூத குலத்தில் தாவீது கோத்திரத்தில் தோன்றி பாலஸ்தீன் மண்ணிலே வாழ்ந்து நன்னெறியை போதித்து அதற்காக பகைவர்களால் பழிவாங்கப்பட்ட கிறிஸ்து, இது மனித கண்ணோட்டம். இறைமகனாயிருந்தும் தன்னையே வெறுமையாக்கி மனிதனாக பிறந்து சிலுவை சாவை ஏற்று நம்மை மீட்டவர் இயேசு என்பது நம்பிக்கை கண்ணோட்டம். தன் மனமாற்றத்திற்கு முன் பவுலடியார் மனித கண்ணோட்டத்தில் தான் இயேசுவை கண்டார். ஆனால் மனம் மாறிய நாளிலிருந்து தூய ஆவியின் ஒளியில் கிறிஸ்துவை கண்டு அவரில் அவருக்காக வாழ்வதையே தன் லட்சியமாக கொண்டு விட்டார். கிறிஸ்துவுக்குள் ஒரு புது வாழ்வு பெற்றுவிட்டார். கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்படி திருமுழுக்கு பெற்ற நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவை அணிந்து கொண்டீர்கள் என்று தன் அனுபவத்தை குறிப்பிடுகின்றார். நாம் அனைவரும் கிறிஸ்துவின் புது பிறவிகள் ஆகியுள்ளோம். எனவே பழைய இயல்பையும் அதற்குரிய செயல்களையும் களைந்துவிட்டு நீதியிலும் புனிதத்திலும் வளர வேண்டும். கொலோசியர் மூன்று ஒன்பது பத்து. இப்புதிய படைப்பை நாம் நம் ஊனக்கண்ணால் காண்பதில்லை. எனினும் அநீதி, ஊழல், வறுமை, தன்னலம், வன்முறைகள் இவற்றின் மத்தியிலும் தூய ஆவி உருவாக்கும் புதிய வானகமும் புதிய வையகமும் தோன்றியுள்ளது என்பது விசுவாச கண்ணுக்கு புலனாகும். கிறிஸ்து மீண்டும் வரும்பொழுது இப்புது படைப்பின் நிறைவும் பொழிவும் தெளிவு பெறும். கிறிஸ்துவின் இரு வருகைகள் இவ்வுலகை பெரிதும் பாதித்துள்ளன. பழையன கழிந்து போயின, இதோ புதியன தோன்றியுள்ளன. புது பிறப்படைந்து புது ஆடையை அணிந்து கொண்ட நாம் அதற்கேற்ப செயல்புரிய வேண்டும். மூன்றாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு நான்கு இறைவாக்கியங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்று முடிய. இயேசு நோய்களை போக்கினார், பேய்களை விரட்டினார், இறந்தவரை எழுப்பினார், காற்றையும் கடலையும் படைத்தவரை அவற்றை கட்டுப்படுத்தும் வல்லமையும் பெற்றிருந்தார் என்பதை இன்றைய புதுமை நிரூபிக்கிறது.
அவர் வழியாகவே அனைத்தும் உண்டாயின. உண்டானதெதுவும் அவராலே அன்றி உண்டாகவில்லை என்ற அருள் வாக்குக்கு சான்றாக அமைகின்றது புயலை அடக்கும் புதுமை. புயலில் சிக்கிய சீடர்கள். ஏரிக்கரையில் பேதுருவின் படகிலே அமர்ந்தே ஆண்டவர் போதித்தார். போதனை முடிந்ததும் அப்படகிலேயே தனிமையை தேடி அக்கறைக்கு பயணமானார். இருட்டத் தொடங்கியது. போதனையை களைப்பால் போதனை களைப்பால் படகின் பின்னைய பின்னணியத்தில் கட்டையையே தலையணையாக கொண்டு இயேசு தூங்கினார். அவரும் பசி, தாகம், களைப்பு, இளைப்பாற்றி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட மனிதன் தானே. மலைகளால் சூழப்பட்ட கலிலேய கடலில் திடீர் புயல் எழுவது இயல்பு. அன்று கடுமையான புயல். கடல் அனுபவம் உள்ள சீடர்களே தடுமாறினர். இயேசுவும் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். என் தலைவா, கிளர்ந்தெழும், ஏன் உறங்குகின்றீர்? விழித்தெழும், எங்களை ஒருபோதும் ஒதுக்கி தள்ளிவிடாதையும், நீர் ஏன் உம் முகத்தை மறைத்து கொள்கின்றீர்? எங்கள் சிறுமையையும் துன்பத்தையும் ஏன் மறந்து விடுகின்றீர் என்ற திருப்பாடலை நாற்பத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து அவர்கள் நினைவு கூர்ந்திருக்க வேண்டும். எனவே ஆண்டவரை அச்சத்துடனும் ஆத்திரத்துடனும் எழுப்பினர். பல்வேறு மக்களின் துயர் துடைத்த இத்தூயவர் தமக்கும் உதவுவார் என்ற நம்பிக்கையில் எழுப்பினர். தம்மால் ஆன மட்டும் முயன்றும் முடியாத நிலையில் அவரை எழுப்பினர். அவர்களது செயலில் ஆண்டவர் குறை காணவில்லை. நம்மால் ஒன்றும் இயலாத நிலையில் அவரிடம்தான் சரண் அடைய வேண்டும். எனினும் போதகரே, மடிந்து போகிறோம், உமக்கு அக்கறை இல்லையா என்ற அவர்களது கூற்று அவர்களின் நம்பிக்கை குறைவை காட்டியது. எனவே தான் அற்ப நம்பிக்கையாளர்களே, நாம் இருக்க பயமேன் என்று அவர்களை கடிந்து கொள்ளுகிறார். நமது உலக தொல்லைக்கிடையில் மனக்குழப்பத்தின் மத்தியில் தீய சக்திகள் நம்மை விழுங்கிவிட முயலும் பொழுது ஆண்டவரிடம் செல்வோம். இயேசுவின் ஆற்றல்.
ஆண்டவரின் ஆற்றலை சுட்டிக்காட்டி இறைப்புகழ் இசைக்கின்றது திருப்பாடல். படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை போல் ஆற்றல் மிக்கவர் யார்? கொந்தளிக்கும் கடல் மீது நீர் ஆட்சி செலுத்துகின்றீர், பொங்கி எழும் அதன் அலைகளை அடக்குகின்றீர். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது எட்டு ஒன்பது. கடலை படைத்த தெய்வ திருமகன் தான் காற்றை கடிந்து கடலை நோக்கி இறையாதே, சும்மா இரு என்றார். சீடர்களின் மன கொந்தளிப்பும் மறைந்தது. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார், உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். திருப்பாடல் நூற்று இருபத்தி ஒன்று. சீடர்கள் இப்புதுமையால் இயேசுவின் ஆற்றலை உணர்கின்றனர். காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவை, இவர் யாராயிருக்கலாம் என்று வினாக்களை வியப்புடன் எழுப்புகின்றனர். சிறிது சிறிதாக இப்புதுமைகள் வழியே இயேசு சிறு சிறிதாக சிறிது சிறிதாக இப்புதுமைகள் வழியே இறை இயேசுவின் சீடர்களின் நம்பிக்கை வளர்கிறது. ஒவ்வொரு புதுமையும் நமது விசுவாசத்தை வளர்க்கும் கருவியாக உள்ளதா? பேதுருவாகிய பாறையை அடிக்கல்லாக அமைத்து நாசரேத்தூர் நாயகன் தெய்வ தச்சனால் உருவாக்கப்பட்ட திரு அவையை பக்தர்கள் படகாக உருவகித்துள்ளனர். வேத கலாபனை இத்திரு அவையை அழிக்க எழுந்த போதெல்லாம் அவர் கடலே சிக்கிய படகு போல இத்திரு அவையையும் துன்பப்பட்டது உண்மை. எனினும் ஆண்டவர் அயர்வதுமில்லை உறங்குவதுமில்லை என்ற வேத வாக்கு பொய்த்து விடவில்லை. ஆண்டவர் உறங்கினாலும் சரி, விழித்திருந்தாலும் சரி, நம்முடன் இருந்தாலே போதும், அவரே அரண். இதற்காக இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.